தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய பகுதிகளில் இருக்கின்ற பயனாளிகளுக்கு தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகம் மூலமாக திறன் மேம்பாட்டு பயிற்சியானது வழங்கப்பட்டது. அதில் பெரும்பாக்கம் திட்டப்பகுதியில் செல்ஃப் எம்ப்ளாய்டு டெய்லரிங் கோர்ஸ் மூன்று மாதமாக நடத்தப்பட்டது. இதை முத்தையா மெமோரியல் ட்ரஸ்ட் மூலமாக மூன்று மாதங்கள் பயிற்சி அளிக்கப்பட்டது. அதில் சுமார் ஐம்பத்தி ஏழு பெண்கள் பயன்பெற்று பயிற்சியை சிறப்பாக முடிக்கப்பெற்று இப்பொழுது அந்த பயிற்சிக்கான சர்டிஃபிகேட்டை பெறுவதற்காக இப்பொழுது செல்ல இருக்கிறோம். அதில் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அமைச்சர் அவர்கள் தலைமையில் அந்த சர்டிஃபிகேட் வழங்க இருக்கிறார்கள். இதற்கு சுமார் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு பகுதியில் இருக்கின்ற, சென்னை முழுவதும் இருக்கின்ற பகுதிகளில் சுமார் இரநூத்தி எண்பத்தி ஐந்து இளைஞர்கள் மூலம் இளைஞர்கள் இதில் பயன்பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் இன்று சென்று தங்களுடைய பயிற்சி முடித்ததற்கான சர்டிஃபிகேட்டை பெற இருக்கிறார்கள். இதை செல்வதற்காக இப்பொழுது நாங்கள் செல்கிறோம். இதன் மூலமாக செல்ஃப் எம்ப்ளாய்டு ட்ரைனிங் மற்றும் லைட் மோட்டார் வெஹிக்கிள் ட்ரைனிங் மற்றும் எம்ப்ராய்டரி ட்ரைனிங் இது போன்ற பயிற்சிகள் கொடுக்கப்பட்டு தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகம் மூலமாகவும் மற்றும் ஒவ்வொரு பயிற்சி நிறுவனத்தின் மூலமாகவும் இது வழங்கப்பட்டது என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்து மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம்.
வணக்கம், என்னோடய பேர் பொன்மலர். நான் இங்கே டைலரிங் கிளாஸ் வந்திருந்தேன். அது மூலிமா நான் இங்கே ப்ளவுஸு, சேரீ, பாவாடை சட்டை எல்லாமே தைக்க கற்றுக்கினேன் எனக்காக. அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்காக தைச்சி கொடுத்து நான் ஒரு வருமானம் வ வந்துச்சு. இது மூலிமா என்னோடய என்னோடய தேவைகளை நான் பூர்த்தி செஞ்சுக்கிட்டேன். யார்கிட்டையும் எதிர்பார்க்காம என்னோடய தேவைகளை நான் பூர்த்தி செஞ்சுக்கிட்டேன். இது மூலிமா எனக்கு வந்து ஒரு வருமானம் வருது, ஒரு தைரியம் வந்துச்சு. இது மூலிமா எனக்கு முக்கியமாக யாராலையும் நம்ம சம்பாதிக்க முடியும், நம்மளால எல்லாமே முடியும்னு சொல்லிட்டு நான் கற்றுக்கிட்டேன், தைச்சி கொடுத்துட்ருக்கேன்.
என் பேர் மேரி மார்க்ரெட். நான் அஞ்சு வருஷமாக இங்கே இருக்கேன். இப்போ நடுவில் இங்கே டைலர் கிளாஸ் சொல்லி தரேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால என் ஹஸ்பண்ட் மூலியமாக, அவங்களோட ஒரு ஃப்ரெண்டு மூலியமாக நான் இங்கே வந்தேன். இங்கே வந்து நான் இதை கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டு நானும் தைக்க கற்றுக்கிட்டேன். அவங்க நல்லா சொல்லிக் கொடுத்து இப்போ எனக்கு நல்லா தைக்க, இப்போ நான் வெளி ஆளுக்கும் நல்லா தைச்சி தரேன். இந்த ட்ரைனிங்னால எனக்கு நல்ல பிரயோஜனம் இருக்குது. அதனால எனக்கு இதில் நல்ல வருமானம் இருக்குது. எங்கள் ஹஸ்பண்டை நல்லா விட்டதுனால நான் இதை நல்லா கற்றுக்கிட்டு இப்போ நான் வெளி ஆளுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு எனக்கு இங்கே சொல்லிக் கொடுத்துருக்காங்க. அதுக்கோசரம் நான் நன்றி சொல்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சூர்யா. நான் இங்கே வந்து தமிழ் வாரிய மேம்பாட்டு கழகத்திலேருந்து தையல் பயிற்சி கற்றுக்கினேன். இங்கே வந்து எல்லாருக்கும் வந்து தையல் பயிற்சி கொடுத்து ப்ளவுஸு, சுடிதார் எல்லாமே தைக்க கற்றுக் கொடுத்தாங்க. இதனால் எங்களுக்கு வந்து கொஞ்சம் வருமானம் இருக்குது. நாங்கள் யார் கையும் எதிர்பார்க்காம நாங்களே முன்னேற்றமாக சுயமாக சம்பாதிக்கிறதுக்கு இது எங்களுக்கான வாய்ப்பு.
வணக்கம், என் பேர் அனுஷ்யா. நான் வந்துட்டு இங்கே மூணு மாதமா டெய்லரிங் கிளாஸ் வந்துட்டு இருந்தேன். எனக்கு லைஃப்க்கு யூஸ்ஃபுல்லான ஒரு ட்ரைனிங் இது. நல்லா மணி ஏர்ன் பண்ணலாம்.
வணக்கம், என் பேர் உஷா. இருபத்தி நாலு பிளாக்லேருந்து வரேன். எண்பத்தி நாலு வீட்டு நம்பரு. டைலரிங் நாலு மாதமாக கற்றுன்னு இருக்கிறேன் coaching. Vinod sir, Nancy madam, Paulina madam மூணு பேருமே ட்ரைனிங் நல்லா பர்ஃபார்மன்ஸாக கொடுத்தாங்க. அம்பர்லா கவுனு, பாவாடை சட்டை, ஜாக்கெட்டு, இதை நான் போட்டுன்னு இருக்க ஜாக்கெட்டு கூட நான் தைச்சது தான். ஒரு நாளைக்கு நார்மல் ஜாக்கெட் தைச்சா நூறுரூபா, கொஞ்சம் நல்லா ஃப்ராங்காக தைச்சா முந்நூறுரூபா வாங்குகிறேன். வீட்டில் இருந்தே சம்பாதிக்கிறேன்.
எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க மாதம்?
மாதம் ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் சம்பாதிக்கிறேன். அதில் முயற்சி உக்காந்தேன்னா, வீட்டில் வீட்டில் இருக்க வேலையும் பசங்களையும் பார்த்துக்கின்னு அதில் உக்காந்தேன்னா சம்பாதிக்கிறேன்.